சென்னையிலேயே உங்களுக்கு சில்லறை விலையாகட்டும் மொத்த விலையாகட்டும் காய்கறி வாங்கணும்னா இருக்கிற ஒரே பெரிய மார்க்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டு தாங்க. இங்கே உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பல இடங்கள்ல இருந்து காய்கறிகள் வந்து இறங்குற ஒரு பெரிய மார்க்கெட்டு தான் நம்ம கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டு. இப்போ வாங்க இந்த கோயம்பேடு காய்கறி மார்க்கெட்டோட விலை நிலவரம் என்னன்றதை பார்க்கலாம். வெங்காயம் கிலோ இருபத்தாறு ரூபாலேருந்து இருபத்தெட்டு ரூபா வரைக்கும், கர்நாடக வெங்காயம் இருபது ரூபாலேருந்து இருபத்தி நாலு ரூபா வரைக்கும், சின்ன வெங்காயம் அறுபது ரூபாலேருந்து எழுபது ரூபா வரைக்கும், தக்காளி முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும், உருளைக்கிழங்கு இருபத்தி மூணு ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும், கேரட் பதினஞ்சு ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும், பீன்ஸ் நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும், பீட்ரூட் இருபத்தஞ்சு ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும், சவ் சவ் பத்து ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும், முள்ளங்கி இருபது ரூபாலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும், முட்டைகோஸ் பத்து ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும், வெண்டைக்காய் முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும், கத்திரிக்காய் பத்து ரூபாலேருந்து இருபது ரூபா வரைக்கும், முருங்கைக்காய் நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும், பாகற்காய் இருபது ரூபாலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும், புடலங்காய் இருபது ரூபாலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும், சுரக்காய் இருபது ரூபாலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும், காலிஃப்ளவர் ஒன்று இருபத்தஞ்சு ரூபாலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் பதினஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபா வரைக்கும், அவரைக்காய் நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும், கோவைக்காய் இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும், கொத்தவரங்காய் இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும், வாழைக்காய் அஞ்சு ரூபாலேருந்து எட்டு ரூபா வரைக்குங்க, பீர்க்கங்காய் முப்பது ரூபாலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும், நூக்கல் முப்பது ரூபாய்க்கும், சேனக்கிழங்கு முப்பது ரூபாலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும், இஞ்சி அறுபது ரூபாலேருந்து எழுபது ரூபா வரைக்கும், பூண்டு ஐம்பது ரூபாலேருந்து நூற்றி பத்து ரூபா வரைக்கும், மிளகாய் முப்பது ரூபாலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும், குடைமிளகாய் நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும், எலுமிச்சை முப்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும், மாங்காய் இருபத்தஞ்சு ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும், தேங்காய் அறுபது ரூபாலேருந்து அறுபத்தாறு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் சேல்ஸில் இருக்குங்க. இந்த வார விலை நிலவரத்தை பார்த்தோம். அடுத்த வாரம் என்ன நிலவரன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.